ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான ஒரு ஷாப்பிங் தான் நான் போனேன். சூலூருக்கு பக்கத்தில் உள்ள குமரன் கோட்டம், அதுக்கு பக்கத்தில் ஆர்விஎஸ் காலேஜ் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த டி மார்ட் இருக்குது. சிட்டிக்கு வெளியில் இவ்வளோ பெரிய ஒரு ஷாப்பிங் மால் இருக்குது. சூலூர், கண்ணம்பாளையம், ரங்கநாதபுரம், இன்னும் சுற்றி உள்ள அந்த அதை சுற்றி உள்ள எல்லா ஊர்கள்லேருந்தும் வந்து ஷாப்பிங் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய ஷாப்பிங் மாலாக இருக்குது. கார் போடுறதுக்கு, பைக் போடுறதுக்கெல்லாம் நிறைய இட வசதி இருக்குது. நாங்கள் போனது மதிய நேரம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. இதே நைட்டில் செமையான கூட்டமாக இருக்கும். நின்று பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு கூட இடம் இருக்காது, அந்தளவுக்கு க்ரௌடாக இருக்கும். நாங்கள் போனது மதியம் ஒரு மணி போல் போனோம். அப்போ ரொம்பவே கம்மியாக தான் இருந்துச்சு. பெரிய ஷாப்பிங் மாலாக இருக்குது. எல்லா பொருள்களுமே இருக்குது. எல்லாமே ரேட்டு நம்ம வாங்குகிற அளவில் தான் இருக்குது. ரொம்ப ஹை லெவல்னு சொல்ல முடியாது. எல்லாமே ரேட்டு கொஞ்சம் வாங்குகிற மாதிரி தான் இருக்குது. ஸ்டேஷ்னரி பொருட்கள்லேருந்து, மளிகை பொருட்கள்லேருந்து வீட்டுக்கு தேவையான எல்லா பொருள்களுமே இருக்குது. எனக்கு பிடிச்சது ரொம்ப ஃப்ளவர்ஸ் எல்லாமே ரொம்ப நிறையாவே இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. யாருக்காவது கிஃப்ட்டு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் நிறைய பொருட்கள் இருக்குது. கம்மியான ரேட்டில் வாங்கி நிறையா கிஃப்ட்டு பண்ணலாம் நம்ம. மேட்டு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பசங்களுக்கு வாட்டர் பாட்டிலு ரொம்ப ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. எல்லாமே ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் இருந்துச்சு. எல்லாமே அறுபது எழுபது அந்த மாதிரியான ரேஞ்சில் தான் இருந்துச்சு. வீட்டுக்கு மளிகை பொருள் கொட்டி வைக்கிற மாதிரி டப்பாக்கள் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குட்டி குட்டியாகவும் இருந்துச்சு, ரொம்ப பெருசாகவும் இருந்துச்சு. பூ போட்ட இந்த வாட்டர் பாட்டில் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. எல்லாமே வாங்குகிற விலையில தான் இருக்குது. எல்லாமே நூறு, நூற்றி இருபத்தஞ்சி அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. நிறைய ஹாட் பாக்ஸ் இருக்குது. யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா ஹாட் பாக்ஸ் வாங்கி கிஃப்ட்டு பண்ணலாம். ஒன்றுக்குள்ளே நாலு அந்த மாதிரி இருக்குது. இது மாதிரி நிறைய இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. மனசுக்கு நிறைவாக இருக்குது. கம்மியான பட்ஜெட்டுக்குள்ளே கொஞ்சம் நிறையாவே பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆனால் நான் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் பண்ணினேன். அடுத்து நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது பூஜை பொருட்கள் தான். பூஜைக்கு தேவையான நிறைய பொருள்கள் அங்கே இருக்குது. டஸ்ட்பின் எல்லாம் வெளியில் கடைகளில் போய் கேட்கும்போது இரநூறு முந்நூறு சொல்கிறாங்க. இங்கே வந்து நூற்றி தொண்ணூறு ரூபா தான். பூச்செடி தான் நிறையா இருக்குது. இதுலக்குள்ளெல்லாம் பூச்செடிகள் வைக்கலாம். சூப்பராக இருக்குது. ரொம்பவே கம்மியான ரேட்டு தான். வீட்டில் ஹேங்கிங்கில் தொங்க விடுறது, செடிகளுக்கெல்லாம் தண்ணி அடிக்கிறது எல்லாமே ரொம்பவே கம்மியான ரேட்டில் இருக்குது. கோவையில் சூலூருக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னாக்கா குமரன் கோட்டம் பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு வாட்டி போய் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது எல்லாமே கார்டன் சம்மந்தப்பட்டது தான். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
போய் சுற்றி தான் பார்த்தோமே தவிர எனக்கு பிடிச்சது இந்த பூஜை பொருள் தான். மூணே மூணு பூஜை பொருள் தான் நான் எடுத்திருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. பற்றி வைக்கிறதுக்கு ஸ்டாண்டெல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இது பற்றி வைக்கிற ஸ்டாண்டு. நான் எடுத்தது பற்றி வைக்கிற ஸ்டாண்டு ஒன்றும், பஞ்ச பாத்திரம் ஒன்றும், இந்த கொத்துச்சட்டி போல் உள்ளது தான். விபூதி, சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வச்சுக்கிறது மாதிரி. அந்த காலத்தில் விசேஷ வீட்களில் தான் இந்த மாதிரி கொத்துச்சட்டியெல்லாம் இருக்கும். ஆனால் இப்போ இது வந்து விபூதி குங்குமம் வச்சுக்கிறதுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. பிடிச்சிருந்துச்சுனாக்கா நீங்களும் போய்.